பழனியில் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து திருத்தேரை இழுத்து முருகனை வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் கடந்த 18ஆம் தேதி பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கொடுமுடி காவிரியாற்றில் இருந்து தீர்த்தம் முத்தரித்து பாத யாத்திரையாக வந்து பழனி முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வருகின்றனர். பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் மற்றும் வெள்ளி தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. புகழ்பெற்ற பங்குனி தேரோட்டம் நடைபெற்றது. பழனி அடிவாரம் கிரிவீதியில் நின்ற தேரில் அருள்மிகு முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை சமேதராக தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது.
தேங்காய் உடைக்க வந்தவங்க முன்னாடி வந்துருங்கப்பா. அம்மா தாயெல்லாம் கொஞ்சம் தேங்காய் இருந்தா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, அப்படியே வந்துருங்க. உடைச்சாச்சுன்னா அப்படியே வாங்கிட்டு அப்படியே தேரை விட்டு வெளியே வந்துருக்கங்க. தம்பி நம்ம தாய் விட்டு அப்படியே வெளியே வந்துருங்க, கோச்சுக்கிறாம. பூரா தேர் இழுத்துட்டு போறாங்க, வலிக்கு விட்டுரு. தயவு செய்து இந்த பாவத்தை பண்ணாதீங்க, விட்டுருங்க. யாருக்கா ரெண்டு பேரும் இந்தப்பா காய் வாங்கிப்பா, இந்தப்பா இந்த காய் வாங்கி.
அருள்மிகு முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை சமேதராக எழுந்தருளி 4 கிரி வீதிகளிலும் தேர் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
நான் கொடுப்பா, அனுப்பிச்சு விடுப்பா. விபூதி கையில் விடுங்கம்மா, எல்லாரும் கையில வாத்தியார விபூதி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க. கொஞ்சம் விபூதி தனியா கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க. வாத்தியார கொடுங்க.
ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமியை வழிபட்டனர். தேரோட்டத்தில் பழனி கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், இணை ஆணையர் மாரிமுத்து மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வருகின்ற 27ஆம் தேதி அன்று புதன்கிழமை கொடி இறக்கத்துடன் பங்குனி உத்திர திருவிழா நிறைவடைகிறது.